நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் கண் திருஷ்டி. கண் திருஷ்டி ஒருத்தர் உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இதை வந்து எப்படி நம்ம வந்து நம்ம வீட்டில இருந்து விரட்டலாம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரியவங்க சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரணமாக இல்லை. கல்லடி பட்டால் நம்ம ரெண்டு நாள் ஆஸ்பத்திரிக்கு போகலாம், அது சரியாயிரும். ஆனால் கண்ணடி பட்டால் நம்ம உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு வந்து சக்தி இருக்குது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லடி பட்டாலும் மண் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு நான் ஒரு மூன்று வழிகள் சொல்கிறேன். இதை நீங்கள் வாரந்தோறும் செய்து வாருங்கள். உங்கள் மீது பட்ட கண் திருஷ்டியும் போய்விடும், உங்கள் குழந்தைகள் மீது பட்ட கண் திருஷ்டியும் போய்விடும், உங்கள் கணவன் மீது பட்ட கண் திருஷ்டியும் போய்விடும், உங்கள் நகைகள், விலங்குகள், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இது மேலே பட்ட கண் திருஷ்டியும் போய்விடும். வாங்க நம்ம அது என்ன வழின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. வழி பாரம்பரியமான ஒரு விஷயம். நம்ம வீடுகளுக்கு யாராவது வந்தால் நம்ம என்ன செய்வோம்? ஒரு த ஒரு சம்பு தண்ணி கொடுப்போமா? அதை வந்து சில பேர் வாங்கி குடிப்பாங்க, சில பேர் வாங்கி குடிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வாரவங்க நம்மளையும் பார்ப்பாங்க, நம்ம பிள்ளைங்களையும் பார்ப்பாங்க, நம்ம கணவனையும் பார்ப்பாங்க, நம்ம வீடுகளையும் பார்ப்பாங்க, நம்ம கழுத்தில் கிடக்க நகையும் பார்ப்பாங்க. இதுதான் இயற்கை. இதை அவங்க வந்து பொறாம புத்தியோட பார்க்காட்டும் அவங்க பார்க்க பார்வையிலேயே நம்ம மேலே கண் திருஷ்டி விழுந்துரும். இது போகிறதுக்காண்டி தான் முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணியாவது கொடுக்கணும்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுனால நம்ம மேலே பட்ட கண் திருஷ்டியை அந்த தண்ணி வந்து வாங்கிக்கிடும். இதுபடி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் கட்டாயப்படுத்தி அதை அவங்க வேண்டான்னு சொன்னாலும் நீங்கள் ஒரு அதாவது ஒரு மடக்காவது குடிங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்ததுக்காக அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சிருங்க. இது கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி கண்டிப்பாக நீங்கும். ரெண்டாவது வழி என்னவென்று பார்ப்போம். அதாவது பொறாம புத்தியோடி பாப்பாவை, அது வந்து நம்ம உயிரே கொல்லக்கூடிய அளவுக்கு கண் திருஷ்டி விழுந்துரும். அந்த கண் திருஷ்டி என்ன செய்யணும்னா நம்ம உடல்நிலையை சரியில்லாமல் போக்கும், நம்மளோட தொழிலை வந்து முடக்கும், நம்ம வீட்டில் அடிக்கடி மன அழுத்தம் வரும், சண்டை வரும், நம்ம குடும்பத்தில் ஒற்றுமையே இருக்காது. இப்படி நம்ம வீட்டை போட்டு குமைச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பரிகாரம் நான் சொல்கிறேன். நீங்கள் அதுபடி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கெட்டதே நடக்காது. கண் திருஷ்டி உங்கள் வீட்டை விட்டு போயிடும். அதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து விரிச்சுக்கிடுங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூனு உப்பு, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, மூணு வத்தல், மூணு சூடகம், இதெல்லாம் வச்சு நல்லா அதை வந்து மடக்கி எடுத்துக்கிடுங்க. மடக்கி எடுத்துட்டு யார் மேலே கண் திருஷ்டி அதிகமாக பட்டிருக்கோ, யாராவது நம்ம வீட்டில் உடம்பு உடல்நிலை சரியில்லைனாலே முதல்ல அவங்களுக்கு சுற்றி போடணும். அதற்கு தான் நம்ம முதல் இதை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கோ அவங்களுக்கு முதல் இதை செய்யுங்க. நீங்கள் வாரந்தோறும் உங்கள் பிள்ளைங்களுக்கு த செய்யலாம் அந்த விஷயத்த.
உங்கள் பிள்ளைங்களை கிழக்கு நோக்கி நிற்க வச்சு கண் திருஷ்டி போகணும் கண் திருஷ்டி போகணும் அப்படின்னு சொல்லி அந்த நம்ம பொரிஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த பேப்பரை எடுத்து அவங்க உடம்பு ஃபுல்லும் நீங்கள் தடவணும். தடவிட்டு என்ன செய்கிறீங்கன்னா மூணு சுற்று அவங்க தலையை வந்து மூணு சுற்று சுற்றிட்டு அவங்கள அந்த பேப்பரில் மூணு வாட்டி துப்ப சொல்லுங்கள். துப்ப சொல்லிவிட்டு அதை நம்ம வீட்டு முன்ன வாசலில் அந்த பக்கம் எடுத்துகிட்டு போய் என்ன செய்கிறீங்கன்னா அதை வந்து நெருப்பு வச்சு எரிக்கணும். எரிச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க வீட்டுக்குள்ளே நைட்டு. இதை வந்து நைட்டு செய்யுங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் உள்ள கண் திருஷ்டி நீங்கும். இது உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று. நீங்கள் இதை வந்து வாரந்தோறும் செய்யுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் கணவங்களுக்கும். அதாவது என்னுடைய பாட்டி எனக்கு சின்ன வயசுலேருந்து வாரந்தோறும் இந்த கண் திருஷ்டி போகிறதுக்கு செஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதையும் நீங்கள் செய்யுங்க. ஒரு பேப்பரை எடுத்து கொடுவாங்க. எடுத்துட்டு கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு வத்தல் எடுத்து போடுவாங்க, கொஞ்சோண்டு உப்பு போடுவாங்க. இந்த ரெண்டையும் போட்டுட்டு கண் திருஷ்டி போயிடணும், அதாவது கண் திருஷ்டி போயிடணும்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு யார் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சோ அவங்களுடைய பெயரை சொல்லி சொல்லி தடவுவாங்க. தடவிட்டு மூணு வாட்டி தலையை சுற்றிட்டு துப்ப சொ மூணு வாட்டி துப்ப சொல்லுவாங்க. துப்ப சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மண் அடுப்புலையே போட்டுருவாங்க. அதுலேருந்து கெட்ட ஸ்மெல், அதாவது கெட்ட வாடை அடிக்கும். அதுக்கப்புறம் அந்த வெடிக்கும், உப்பு எல்லாமே நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்கும்போது நம்ம மேலே இருந்த கண் திருஷ்டி நீங்கிட்டு அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டிமா சொல்லுவாங்க. இப்படி செய்கிறதுனால உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதெல்லாம் நீங்கும், மன வருத்தம் நீங்கும், வீட்டில் ஒற்றுமையெல்லாம் வரும். இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது, எங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு தான் இருக்குது, எங்கள் வீட்டு முன்னால் எரிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முதல்ல நான் தண்ணி சொன்னேன்னா அந்த தண்ணி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, டெய்லி உங்கள் வீட்டு வாசலில் ஒரு வ உங்களை உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரோடைய தலையும் சுற்றி ஒரு சூடகம் பொருத்தி வைங்க. இதை மட்டும் செய்து வாருங்க, உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி நீங்கிரும். கண் திருஷ்டி போய் உங்கள் வீட்டில் வந்து செல்வங்கள் கொழியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க மோர் வீடியோஸ்க்கு. ஓம் நமசிவாய. நன்றி.